அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அதிகார திமிரின் கடைசி தடம் புரட்டல் அத்தனையும் தாண்டி புரட்சி புலிகளாய், மேதகுவே பிரபாகரன் பிள்ளைகளாய், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் தம்பி தங்கைகளால் இங்கு ஒன்று கூடியிருக்கிற புரட்சி புலிகளே, தன் வியர்வையை சிந்தி இந்த உலகிற்கு உணவளிக்கும் விவசாய பெருமக்களே, அதையும் தாண்டி இந்த நிகழ்வினை மிக சிறப்பாக கொண்டு செல்லக்கூடிய வணிக பெருமக்களே, இங்கே வருகை புரிந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி Naam Tamilar கட்சி உறவுகளின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்வு நம்மாழ்வார் ஐயா அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிற நிகழ்வு. ஒரு காலகட்டத்தில் நம்மாழ்வாருக்கே நெருக்கடி கொடுத்த அரசாங்கம் இது. நமக்கு நெருக்கடி கொடுப்பது ஒன்றும் புதிதல்ல. இங்கே கூடியிருக்கிற நாங்கள் Naam Tamilar கட்சி உறவுகளாய் இருப்பதை விட ஒரு விவசாயியாய், ஒரு இயற்கை விவசாயியாய், ஒரு இயற்கை உணவை காப்பாற்றுகிற ஒரு தனி மனிதனாய், ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை கையில் எடுத்திருப்பவனாய், இப்படி ஒவ்வொருவரும் இயற்கையையும் விவசாயத்தையும் சார்ந்து இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறோம். ஆகவே எங்களுக்கு இந்த காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நம்மாழ்வார் நினைவேந்தல் நிகழ்வை பெரும் சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தருவீர்கள் என்று நம்பி உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக இந்த திராவிட அரசாங்கம் கடந்த 60-70 ஆண்டுகளாக என்ன செய்தது? ஒரு அறிவிப்பு என்ன? நாம் இருவர் நமக்கு இருவர். அடுத்து கொஞ்சம் காலம் தள்ளி ஒரு அறிவிப்பு, நாம் இருவர் நமக்கு ஒருவர். அடுத்து கொஞ்சம் காலம் தள்ளி ஒரு அறிவிப்பு, நாமே இருவர் நமக்கு ஏன் ஒருவர். ஆனால் தற்போது விதையில்லா பழத்தை அறிமுகப்படுத்தி விதையிலும் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. குழந்தை பேறு பெற்பதற்கு எங்கு பார்த்தாலும் விளம்பரங்கள். ஆயினும் குழந்தை பெற்றுக் கொள்வது பெரிய அதிசயம். ஆகவே உறவுகள் இந்த நம்மாழ்வார் நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்திட ஒத்துழைப்பு தந்து சிறப்பாக முடித்திடுவோம் என்று உறுதி கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக உழவர் பாசறையின் மாநில துணைச் செயலாளர்.